நீ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாத பண்ணியோ அது உன் கர்ம கணம். கடனை அடைக்கணும். அந்த கடன் அடைக்காமல் இருந்தால் அவங்களோட இதுவும் உன்னை பாதிக்கும். ம் அதனால் கொஞ்சமாக நீயே கொடுத்துரு. உன்னால் எப்படி கொடுக்க முடியுமோ அதான் என்ன, நூறு நூறுரூவா கொடுப்பேன், ஐம்பது ரூபா கொடுப்பேன், ஐநூறு கொடுப்பேன், மொத்தமாக கொடுப்பேன், தெரியாது. சீக்கிரம் அந்த கடனை அடைச்சு. ம் போதுமா? எல்லாம் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். ஆ வருமானத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் அப்படி தாங்க இருக்கும். ஆறு மாதம் போனால் குழந்தையோட இது நல்லாயும் சுபிச்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பட்ட கஷ்டம் நல்லா ஆக்கி தரேன். போதுமா? வேற என்ன கேட்குறேன்? சரியாயிடும். ம் ஆறு மாதம் வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். பிறந்த இது அப்படி இருக்கு. ஆறு மாதம் போனால் சரியாயிடும். ஆனால் இது வளர வளர செல்வாக்கு நல்லா வளரும். நல்லா சுபிச்சமாக ஆறு மாதத்துக்கு அப்புறம் நல்லா மேல்மே வருமானம், புருஷன் சண்டை கிண்டை எல்லாமே இப்போ ஆறு மாதம் வரைக்கும் அப்படி தான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயே சண்டை இருக்குது இருக்கா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயே சண்டை வருது. ஏன்னா அந்த குழந்தையோட இது, அதனால தான் அந்த மாரி இருக்குது. அதனால் ஆறு மாதம் போனால் பொறுமையாக இரு. அவன் அவன் பேசினாலும் இவன் வாய மூடி கம்முன்று, நீ பேசாத, ஏற்று நீட்டு பேசாமல் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். போதுமா? இந்த விபூதி அவனுக்கு இட்டு விடு, கொஞ்சோண்டு அவனுக்கு தண்ணியில் கலந்து கொடு, இட்டு விடு. நீங்கள் இட்டுங்க, குடும்பத்தில் எல்லோரும் வச்சுங்க. ம் இந்த விபூதி கொஞ்சோண்டு இத்தனோண்டு இந்த பாரு, இந்த விரல்ல இத்தனோண்டு எடுத்து உன் தலையை மூணு சுற்றி சுற்றி, உங்கள் வீட்டுக்கார தலை முதல்ல சுற்றி, அவர் மூணு சுற்றி தலை சுற்றி, உன் மூணு சுற்றி சுற்றி வெளியே உங்கள் வீட்டு வாசலில் போட்டு, வீட்டுக்குள்ளே இப்படி எடுக்கணும். உங்கள் வீட்டுக்கார தலை இப்படி மூணு சுற்றி சுற்றணும், உன் தலையை மூணு சுற்றி உங்கள் வீட்டு வாசலில் கொண்டு போட்டு இந்த விபூதி. போதுமா? வேறு எந்த குறையும் இல்லை. ம் இதுவா ஐ ஓ எந்த மனக்குறை தான் நீங்கிடும், நீக்கி கொடுத்துட்றேன். போதுமா? நான் எந்த குறையும் இல்லாமல் நீ வெளியிலேருந்து இருந்து சம்பாதிக்க நினச்சாலும் உன்னோட இது இல்லை, உள்ள ஊர்லேயே இருந்து சம்பாதிக்கிறாலும் உனக்கு வருமானம் தாக்கி கொடுத்துருவேன். போதுமா? எந்த இதுவும் இருக்காது. உனக்கு வருமானம் இனிமேல் நல்லா வரும், அதான் சரியாயிடும்.
ஆள வலி.
ம் தண்ணி கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் குழந்தைக்கு முடிந்தால் புத்து கோயிலில் சுற்று. புத்து கோயில் இருக்குல்ல, ஒரு வாரத்தில் ஒரு நாள் புத்து கோயிலை சுற்றிட்டு வா. ம் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வா. புத்து கோயிலை சுற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு சூட்டை வச்சுட்டு புத்து கோயிலை சுற்றி வார வாரம் சுற்றினாவே இந்த எந்த பிரச்சனையும் வராது. போதுமா? ம் போ. நீ வாங்க.
வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். என் வீட்டுக்காரரும் கேட்க மாட்டார், என் பசங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்
என் வீட்டில் படாத பாடு படுத்துது.
உன் உடம்புல குறை இருக்குது, அதனால தான் அது மாதிரி இருக்கு.
ம்.
இந்த திருநாகேஸ்வரருக்கு தெரியுமா?
ம்.
திருநாகேஸ்வரர் அங்கே போய் உன் பேரில் ஒரு பால் அபிஷேகம் கொடுத்தேன், அது கொடுத்தா நீங்கிடும்.
ம்.
அங்கே உள்ளே போகும்போது அந்த வாசலில் போகும்போது அந்த மண்ணை எடுத்து பூசிக்க, பூசிட்டு உள்ளே போ. பூசிக்கிட்டு அவங்க ஒரு பால் அபிஷேகம் கொடுத்தோம். அபிஷேகம் கொடுத்தா இந்த பிரச்சனை வராது.
ம்.
எல்லாம் தானாகவே சுபிச்சமாக இருக்கும். உன் பிள்ளைங்கலேருந்து எல்லாமே எந்த குறையும் இல்லை, வேறு எந்த குறையும் இல்லை. உன் உடம்புல இருக்க குறை அது அங்கே போனால் நீங்கிடும், வேறு எந்த இதுவும் இல்லை. எவ்வளோ சீக்கிரம் போறியோ சீக்கிரம் போ.
ம்.
போகும்போது வாசலில் மண்ணை எடுத்து விட்டுக்கிட்டு ஐயா அப்படின்னு இட்டுக்கிட்டு போ. அம்மாவை கூப்பிட்டு அந்த நாகம்மா அம்மா நீ வா அப்படின்னு இட்டுக்கிட்டு நாகத்தேவதை நாகதேவதையை கூப்பிட்டுட்டு இடணும். மண்ணை எடுத்து இட்டுக்கிட்டு போ. போய் அந்த பால் அபிஷேகம் கொடுத்துரு. கொடுத்தா நீங்களும் சரியாயிடும், வேறு எந்த குறையும் இல்லை.
ம்.
ம் வா அத்தம் உனக்கு எந்த குறையும் இல்லை, போ.
தம்பி ஒரு பேப்பர் கூடாது.
சங்கிலி கருப்பு சாமி ஆலயம் கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்பும் பக்தர்கள் மொபைல் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் கருப்புசாமி ஆலயத்தில் பௌர்ணமி அமாவாசை அன்று தீப ஆராதனையும் அருள்வாக்கும் நடைபெறும்.